Hi students, good morning. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க்கு கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் இருக்குது, அதேமாதிரி எந்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரேஸ் மார்க் வரும்னு நினச்சிட்டு இருக்கிறோம், அது வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ கன்ஃபார்மாக இதுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய group two two A exam வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகுது. ஸோ அந்த எக்ஸாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஒரே நாளில் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. Both general Tamil and general studies எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். டேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மனோன்மணியத்தின் கிளை கதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிவகாமியின் சபதம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக இது வந்து சபதம் கிடையாது, சரிதம்னு வரும். ஓகேங்களா? சிவ சிவகாமியின் சரிதம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோன்மணியம் அப்படிங்கிற இந்த நூலினுடைய கிளை கதை வந்து சிவகாமியின் சரிதம் தான் வரும், சபதம் கிடையாது. சபதம்ங்கிறது தப்பு. அதே மாதிரி சிவகாமியின் சபதமும் சிவகாமியின் சரிதமும் ஒன்று கிடையாது, ரெண்டும் வெவ்வேறு. புரியுதுங்களா? ரெண்டும் வெவ்வேறு இது. ரைட்டா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக தப்பு. ஓகேவா? ரெண்டாவது ஆப்ஷன் நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ் தாய் வாழ்த்தும் இடம்பெறும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரைட்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா எலியின் அடியில் வெண்பா வெண்பாவால் அமைந்தது. ஸோ இந்த மனோன்மணியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா கிடையாது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா ஆசிரியப்பாவால் ஆனது. ஓகேவா? ஸோ ஆசிரியப்பாவால் ஆனதுன்னு தான் இந்த மனோன்மணி அப்படிங்கிற நூல், வெண்பாங்கிறது தப்பு. ஓகேவா? So it is also wrong. First third ராங்கில் இருக்குது. அதுக்கடுத்து மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல், எக்ஸாக்ட்லி ரைட். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி ரைட்டு. ஓகேவா? அப்போ ரெண்டும் நாலும் ரைட்டு. ஓகேவா? என்னது? ரெண்டும் நாலும் ரைட்டு. அவங்க கேட்டிருக்கிறது சரியானதை கண்டறிய அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. அப்போ ரெண்டும் நாலும் தான் ரைட்டு. ஓகேவா? ஸோ ரெண்டும் நாலும் ஆப்ஷனில் இருக்குதான்னு பாருங்க. கண்டிப்பாக ரெண்டும் நாலும் என்னது ஆப்ஷனில் இல்லை. ஓகேங்களா? ரெண்டும் நாலும் ஆப்ஷனில் இல்லை. ஓகேவா? ஸோ ஒன்று போட்டிருக்கிறது எல்லாமே தப்பு தான். எல்லாத்துலேயுமே பாருங்க ஒன்று இருக்குது, அனைத்துலேயும் ஒன்று இருக்குது, மற்ற எல்லா ஆப்ஷன்லையுமே ஒன்று இருக்குது. ஸோ அப்போ ரெண்டு மூணு சாரி ரெண்டு நாலு அப்படிங்கிறது எதுலேயுமே ஆப்ஷனே இல்லை. ரெண்டு நாலு அப்படிங்கிறது என்னது, ஆப்ஷன்லேயே இல்லை. ஓகேவா? ஸோ எல்லாத்துலேயுமே ஒன்று வந்துருக்குது. ஒன்றுங்கிறது வந்து தப்புங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ எல்லாத்துலேயுமே ஒன்று கொடுத்துருக்கும் போது அது என்ன, அது ஆப்ஷன் இல்லைங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணணும், இதுக்கு Grace marks கண்டிப்பாக வந்து கொடுத்து தான் ஆகணும். இதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணும்போது எல்லாருமே என்ன பண்ணிடுங்க, சேலஞ்ச் பண்ணிருங்க. ஓகேங்களா? ஸோ Grace marks பண்ணவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சேலஞ்ச் அவங்க பண்ணுற சொல்லும்போது நீங்கள் எல்லாருமே சேலஞ்ச் பண்ணிடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்ணிடுங்க, சேலஞ்ச் பண்ணிடுங்க. இன்கேஸ் நாங்கள் பண்ணவங்களுக்கு தான் கொடுப்போங்கிற மாதிரி பண்ணாங்களா என்ன பண்ணுவீங்க? புரியுதா? எது வேணாலும் நடக்கலாம். இருக்கிற காம்படிட்டிவ் வேர்ல்டில் எது வேணாலும் நடக்கலாம். ஓகேவா? ஸோ அப்படி சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா நீங்களும் சேலஞ்ச் பண்ணிடுங்க. ஒவ்வொருத்தருமே சேலஞ்ச் பண்ணிடுங்க, எல்லாத்துக்குமே இது கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதுப்பு நிலமான். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சதுப்பு நில மாநில மாநில விலங்காக கொண்டுள்ளது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து யானை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கேரளாவே கேரளா அப்படின்னாவே இந்திய யானை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாகாலாந்து. நாகாலாந்து வந்து பார்த்தீங்கன்னா காட்டு எருது. ஓகேவா? காட்டு எருது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மாநில விலங்கு. ஓகேவா? ஸோ மகாராஷ்டிரா அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலை அணில். ஓகேவா? மலை அணில் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாராஷ்டிரா. இது இந்த ஹரியானா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா புல்வாய் மான் சொல்லுவாங்க. ஓகேவா? புல்வாய் மான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகை மான். ஓகேங்களா? இது வந்து ஹரியானாது. ஆனால் இந்த சதுப்பு நில மான் வேற, இந்த புல்வாய் மான் அப்படிங்கிறது வேற. ஓகேவா? ஹரியானா வந்து பார்த்தீங்கன்னா இந்த புல்வாய் மான் அப்படிங்கிறத மாநில விலங்கா என்ன அப்படி இருக்குது வச்சு மாநில விலங்கா இருக்குது. ஓகேவா? ஸோ மான்ங்கிறது உண்மைதான் ஹரியானாவுக்கு. ஆனால் சதுப்பு நில மான் கிடையாது. சதுப்பு நில மான்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலம் உள்ள பகுதியில் மட்டுமே வாழக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அசாமு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வா பங்களாதேஷ் அந்த மாதிரி சதுப்பு நிலம் எங்கெங்க இருக்குதோ அந்த இடத்துல தான் வாழக்கூடியது. இதை வந்து மாநில விலங்கா கொண்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். ஓகேங்களா? மத்திய பிரதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசமும் வந்து பார்த்தீங்கன்னா மாநில விலங்கா இது ரெண்டுமே இந்த ரெண்டு மாநிலமும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அஃபீஷியலி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மாநில விலங்கா வச்சிருக்குது சதுப்பு நிலமான. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்ஷன்லேயே இல்லை. ஓகேங்களா? ஸோ மத்திய பிரதேசம் வந்திருக்கணும், அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசமாவது வந்திருக்கணும். ரெண்டுமே வராதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் ஒன் கண்டிப்பாக உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ சேலஞ்சு வரும்போது கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேலஞ்சு பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் என்ன பண்ண முடியும், நம்மளால இதுக்கான மார்க்ஸை நம்ம வாங்க முடியும். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டு கொஸ்டின் வச்சிங்களா? இன்னொரு கொஸ்டின் இருக்கு.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்லர் விளைவு, ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது வருமா வராதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்கன்னா எக்கூற்று தவறானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? என்ன கேட்குறாங்க? எக்கூற்று தவறானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் பார்க்கும்போது இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நம்ம படிக்கலாம். இதில் வந்து டாப்லர் விளைவில் கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் கேட்கரை நோக்கி நகரும் போதும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரைட்டானா டாப்லர் விளைவு எப்போ நடைபெறும் அப்படின்னா அவங்க நாலு கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ கேட்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு நிலையில் இருக்கிறாங்க, ஒளி மூலம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கரை நோக்கி நகரும் போதும். இப்போ பாருங்க, ஒளி மூலம் வந்து கேட்கரை நோக்கி, ஓகேங்களா, நோக்கி நகர்ந்தாலும் சரி, விலக்கி விலகி போனாலும் சரி, டாப்லர் விளைவு நடைபெறும். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? கேட்குனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ல இருக்கிறாரு, ஓய்வு நிலையில இருக்கிறாரு. ஒளி மூலம் என்ன பண்ணுது? கேட்குனரை நோக்கி வந்தா நகர்ந்தாலும் சரி, விலகி நகர்ந்தாலும் சரி, ரெண்டு சூழ்நிலையிலுமே என்ன நடக்கும்? டாப்லர் விளைவு நடக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இது ரைட்டு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னது? ரைட்டு. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ மற்ற ஆப்ஷனை விடுங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னது? ரைட் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு. டென்த் புக்கை நீங்கள் எடுத்து பாருங்க, அதுல இருக்கு. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ எக்கூற்று தவறானதுன்னு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? தவறானது. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ரைட்டு, அது இருந்தால் நடைபெறும். டாப்லர் விளைவு நடைபெற நடைபெறக்கூடிய பர்ஃபெக்ட் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ஆனால் அவங்க தவறானது தான் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுங்கிறது வந்து சரி. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எதை எதெல்லாம் கொடுத்துருக்குறாங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணலாம்? ரிஜெக்ட் பண்ணலாம். புரியுதுங்களா? எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம்? ரிஜெக்ட் பண்ணலாம். ஓகேவா? சரிங்க. இப்போ அவங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எதை எதில் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எது எதெல்லாம் ஒன்று எது எதெல்லாம் வந்துருக்குதோ அது தப்புன்னு அர்த்தங்க. பாருங்க, இதில் ஒன்று வந்திருக்குதா? இதுவும் தப்பு. ஒன்று ரெண்டு வந்து இதுவும் ஒன்று வந்திருக்குதா? இதுவும் தப்பு. இதுலேயும் ஒன்று வந்திருக்குதா? இதுவும் தப்பு. அப்போ எது மட்டுங்க ஒன்று வராமல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ அண்ட் ஃபோர் மட்டும்தான். ஸோ ஆன்சர் இதுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஆன்சர் அவன் தவறானது மட்டும்தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ டி தான் இதுக்கான பர்ஃபெக்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி. ஓகேவா? அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கு. ஓகேவா? ரெண்டாவது ஆப்ஷன் என்னது? புக்கில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ டைரக்டா இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சரி, டாப்லர் விளைவு நடைபெறதுக்கான கரெக்டான காரணங்கள் இது ரெண்டும். ஓகேவா? அப்ப இது ரெண்டும் நடக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட்டும் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடியது. இப்போ அவங்க என்ன தவறானது தான் கேட்குறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டும் சரி அப்படின்னா லாஸ்ட் ரெண்டும் என்னது? தவறு. நீங்க லாஸ்ட் ரெண்டு போய் எடுத்து பாருங்க, செங்குத்தாவும் இந்த வட்டப்பாதையில் நகர்றதும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் தவறான ஆன்சர். மூணு நாலும் தப்பு. புரியுதுங்களா? மூணு நாலும் தப்பு. ஸோ புக்கில் இருக்கு, இது ரெண்டும் புக்கில் இருக்கு, இது ரெண்டும் இல்லை. புரியுதுங்களா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லாததான் மாத்தி கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ அதுதான் தப்புன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கு வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது இல்லை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் இருக்குது. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ அண்ட் ஃபோர். ஓகேங்களா? டி ஆன்சர் தான் இதுக்கு ரைட்டான ஆன்சர். இதுக்கு கிரேஸ் மார்க் கிடையாது. ஸோ ஓவரால் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேஸ் மார்க் அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் டூ ஓகேங்களா? ப்ளஸ் டூ மார்க் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா Grace marks அந்த ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Grace marks கன்ஃபார்மாக இருக்குது. ஓகேங்களா? அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. சேலஞ்ச் வரும்போது எல்லாமே என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இன்ஸ்டியூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ போட்டிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் மாறி வரும். ஒரிஜினல் ஆன்சர் கீ tnpsc விடும்போது ஒரு டென் ப்ளஸ் இவங்க எல்லாரும் ஒரு கொஸ்டின், இவங்க சில கொஸ்டினுக்கு வந்து எல்லாரும் மாறி மாறி போட்டுட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இவங்க சொல்லாத ஒரு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். ஒரு பத்து கொஸ்டினுக்கு மேலே புது ஆன்சர் வரப்போகுது. ஓகேங்களா? வெயிட் பண்ணி பாருங்க, இருக்கும். ஸோ எல்லாத்தினுடைய இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். புரியுதுங்களா? அதிகமாக இருக்கிறவங்க குறைஞ்சி வரும், கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அதிகரிச்சு போகும். புரியுதுங்களா? அதனால கொஸ்டின் பேப்பர் வந்தோன்னா எல்லாமே மாறும், பார்த்துக்கோங்க. Grace marks இப்படி தான் வரும். அதே மாதிரி ஒரு பத்து கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மாறி வரும். ஓகேங்களா? I think வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து ஆன்சர் கீ வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you.